கர்த்தாவே சொல்லும், அடியேன் கேட்கிறேன் என்று நமக்கு சாமுவேலின் ஜெபத்தை கற்றுக் கொடுத்த கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் தான் வேண்டும், நீங்கள் தான் வேண்டும். ஆண்டவரே, என்னால் முடியாது, எனக்கு மிஷினரி பணியை பற்றி தெரியாது, நான் வியாதிகள் நிறைந்தவனாய் இருக்கிறேன், நான் வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும், மிஷினரி பணி மிகுந்த கஷ்டமானது, இப்படிப்பட்ட வார்த்தைகளை நிறைய பேர் சொல்ல கேட்டிருக்கிறோம். நீங்கள் அவ்வப்போது இவ்வார்த்தைகளை கேட்டிருக்கலாம். மிஷினரி பணி என்றாலே பலர் பயப்படுகிறார்கள், பயந்தும் ஓடுகிறார்கள். தப்பித்தால் போதும் என்று நினைத்து அவ்விடம் விட்டு ஓடிப்போகிறவர்கள் அநேகர். நிலைமை இவ்வாறெனில் மிஷினரி ஊழியத்திற்கு யார்தான் வரக்கூடும்? ராபர்ட் ஜெஃப்ரி ஒரு இதய நோயாளி. ஆண்டவர் அவரை அழைத்தார். தான் வியாதிஸ்தனாய் இருந்த போதும் ஆண்டவரின் அழைப்பை அவர் அசட்டை செய்யவே இல்லை. சிறு வயதிலிருந்தே அவருக்கு காணப்பட்ட இவ்வியாதி அவரை மிகவும் தொந்தரவுக்குள்ளாக்கியது. எனினும் ஆண்டவர் தந்த புது பலத்தால் தன்னை திடப்படுத்தி கொண்டார். பகல் இரவு என்று பாராமல் எப்பொழுதும் ஊழியத்தை பற்றிய சிந்தனையும் செயல்களுமே இவரிடம் நிறைந்திருந்தது. இரவிலும் எழுந்து இறைவார்த்தைகளை எழுதும்படி தன்னை சுற்றி எழுது பொருட்கள் வைத்திருப்பார். தன் மிஷினரி பயணத்தை ஆரம்பித்த இவர் தென் சீனா, வியட்நாம், கம்போடியா, இந்தோனேஷியா போன்ற நாடுகளுக்கு சென்று ஆண்டவர் தனக்கு செய்த நன்மைகளை உயிருள்ள சாட்சியாக எடுத்து உரைத்து வந்தார். வேதாகம கல்லூரி இவரால் ஆரம்பிக்கப்பட்டது. சீன வெளிநாட்டு மிஷினரி இயக்கத்தை ஆரம்பித்து பல மிஷினரிகளை உருவாக்க ஆரம்பித்தார், உருவாக்கினார். தென் சீனா ஏலியன்ஸ் அச்சகம் என்பதையும் ஆரம்பித்து தான் எழுதிய நூற்றுக்கணக்கான இறை செய்திகளை அதில் அச்சடித்து வெளியிட்டார். வியாதிகள் நிறைந்த நிலையிலும் ஓய்வு எடுக்காமல் மிகுந்த சுறுசுறுப்புடன் இறைப்பணியை தன் இறுதி நாள் வரைக்கும் இடைவிடாமல் அறிவித்த இவரை ஆண்டவர் பயன்படுத்தினார் என்றால் அர்ப்பணிப்புள்ள நம்மையும் அவர் பயன்படுத்த கூடுமல்லவா? அன்பரே, நாம் எந்த நிலையில் இருந்தாலும் ஆண்டவர் நம்மை பயன்படுத்த கூடும் என்பதை உணர்ந்து நம்மை பயன்படுத்த ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் உன்னை தம்முடைய ஊழியத்திற்கு அழைக்கும் போது அதற்கு பதிலாக வேற எதுவும் உகந்த ஈடாகாது என்பது வாழ்விலிருந்து வாழ்வுக்கு செல்லும் வழிகாட்டும் வார்த்தைகள். ஆண்டவரே, எந்த பலவீனத்திலேயும் உம் பணி செய்ய என்னை பயன்படுத்தும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.